கருணை கொண்ட பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி இருபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் மந்தரை காலம். உயிரை கொல்லக்கூடிய கொடிய அம்புகளால் தாக்கப்பட்டு துன்ப நோயினால் செயலிழந்து போன தேன் சிட்டு பறவை போன்று கோசலையானவள் மந்தரையின் வார்த்தைகளால் நோயுற்றவள் போன்ற துன்ப நிலையை அடைதலும் தனது நற்பண்புகள் யாவற்றையும் இழத்தலும். பாடல் எண் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு. ஊனமெனும் கூன்மொழியா உயிர் பறிக்கும் கணைப்பட்டி தீனமுடன் செயல் இழந்த தேன் சிட்டாய் மனம் கெட்டே வானதனை பார்ப்பதற்கும் வகை இழந்த தினம் தொட்டே ஈனத்தின் உயிர் சுமக்கும் ஏழையானாள் மனம் கெட்டி. இதுவே அந்த முன்னூற்றி இருபத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஊனமெனும் கூன்மொழியாம் உயிர் வரிக்கும் கணைப்பட்டே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மந்தரையானவள் பேசிய வார்த்தைகளிலும் கூட அவளது உடலில் ஏற்பட்டிருந்த ஊனமாகிய கூணல் முதுகினை போன்று ஊனம் என்னும் குறைபாடுடைய கூன் என்னும் கோணல் விழுந்த கொடுமையான மொழியே வெளிப்பட்டது. அத்தகைய ஊனம் மிக்க வார்த்தைகளையே அவள் கைகேயியை நோக்கி பேசிய தன்மையானது உயிரையே பறிக்கும் அம்புகளால் தாக்கப்பட்டு தீனமுடன் செயல் இழந்த தேன் சிட்டாய் மனம் கெட்டே அதன் காரணமாகவே நோயுற்றது போல் செயல் இழந்து போன தன்மையே ஏற்பட்டு மண்ணிலே விழுந்து கிடக்கும் தேன் சிட்டு என்னும் பறவை அடைந்த துன்பத்தினை போலவே உள்ளத்தாலும் உடலாலும் தானும் துன்பமே அடைந்து வானதனை பார்ப்பதற்கும் வகை இழந்த தினம் தொட்டே அப்பறவையானது உற்ற நோய் என்னும் பெருந்துன்பத்தின் காரணமாக அதற்கு வானம் நோக்கி பறப்பதற்கும் கூட இயலாத நிலையை ஏற்படுத்திய அந்த துன்ப நாளை தன் உணர்வுகளால் தொட்டு எடுத்து தனது உள்ளத்தின் உள்ளேயும் அந்த பறவை கொண்ட துன்பத்தை உள்வாங்கியவாறே அப்பறவை அடைந்த துன்பத்தை போலவே தானும் துன்பத்தை அடைந்த நாள் இது என்றும் எண்ணியவாறே மந்தரையின் தீச்சொற்களால் அளவிலாத துன்பத்தை அடைந்த தனது உள்ளமும் உயிர் கொள்ளும் அம்புகளால் தாக்கப்பட்ட தேன் சிற்று பறவை உற்ற துன்பமும் கொண்ட ஒப்புமையின் காரணமாக தேஞ்சிட்டு பறவை அடைந்த துன்ப நோயினைப் போலவே தானும் நோயினை அடைந்து தனது மனமும் கூட இழிந்த நிலையினை அடைந்து ஈனத்தின் உயிர் சுமக்கும் ஏழையானாள் மனம் கெட்டி. தனது சிறப்பான பண்பும் குணமும் கெட்டு போன காரணத்தால் தன்னுடைய சிறப்பு தன்மைகளாய் இருந்த நல்ல பண்புகள் என்கின்ற பண்பின் மனம் யாவும் கெட்டு போய் இழிந்த நிலையினை அடைந்தவளாய் ஆன ஒரு பெண்ணை போலவே மந்தரை பேசிய கொடுமையான வார்த்தைகளை மறுத்து பேசுவதற்குரிய சொற்களும் கூட அற்று போனவளாய் இழிந்த நிலையினை அடைந்த உயிரை சுமக்கின்ற துன்ப ஏழ்மையில் இருந்தும் கூட மீண்டு வெளியேற முடியாத பெரும் வறுமையை அடைந்த ஏழையைப் போலவே கைகேயி ஆகி போனாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி இருபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.